ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோழிக்கறியில் நம்ம இப்போ வந்து தண்ணி குழம்பு ஒன்று பண்ண போகிறோம். டக்குன்னு எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதை போட்டு பொரிச்சிக்கலாம். இந்த குழம்புக்கு வந்து பச்சை மிளகா தான் ரொம்ப டேஸ்ட்டு. அதனால் ஒரு நல்லா ஒரு 4-5 பச்சை மிளகா போடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். கட் பண்ண தக்காளி போட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். குழம்பு மிளகாத்தூள், மிளகு, கரம் மசாலா, பிரியாணி மசாலா இதை போட்டு கலந்துக்கலாம். க்ளீன் பண்ண சிக்கனை போட்டுக்கலாம். எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ ஊற்றிக்கலாம். இந்த குழம்பு வந்து தண்ணியாக தான் இருக்கணும். கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா போட்டு மூடி போட்டு 3 விசில் கொடுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், டக்குன்னு ஒரு தண்ணி குழம்பு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள், சிக்கன் போட்டு. இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குழம்பு இட்லி, தோசை, சப்பாத்திக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும்.